குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
என்னை தேர்ந்தெடுத்தால் மக்களுக்கு விடுதலையை தவிர எனக்கு விடுதலை என்று நான் என்றுமே சொல்லுவது கிடையாது. எங்கு பார்த்தாலும் எஸ்சி எஸ்சி என்று சொல்லி நம்மளை இழிமைப்படுத்துகின்றவர்களை எல்லாம் நாங்களும் மனிதன் தானா? அனைவரும் ஒன்றாக சேர்ந்து போராட வைப்போம் என்று சொன்னால் கிடைக்குமா கிடைக்காதா? எதற்காக நீங்கள் நழுவி விடுகின்றீர்கள்? நான் ஆட்சியாளரை சொல்லுகின்றேன்.
Milky Mist, sweet and condensed milk.
ஆரம்ப கல்வியிலிருந்து கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி மத்திய அரசு நிர்பந்தம் செய்யவில்லை, படிக்க சொல்லுகின்றார்கள். நீங்கள் படியுங்கள் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் ஆளுங்கட்சியினர் என்ன சொல்லுகின்றார்கள் தெரியுமா? இந்தியை திணிக்கிறார்கள். இப்போ புதுசா ஒரு கொள்கை வச்சிருக்காங்க காவல்துறை எல்லாம். ஒவ்வொரு ஸ்டேஷன்லயும் அஞ்சு கிலோ பத்து கிலோ கஞ்சா ஸ்டாக்ல இருக்கும். தெரியுமா தெரியாதா?
Exclusive அரசியல் அப்டேட்களை தெரிந்து கொள்ள Minnambalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
சமுதாய மக்கள், சமுதாயம் என்று சொல்லும் போது நம்முடைய தமிழக முன்னேற்ற கழகத்துடைய உறுப்பினர்கள், தாய்மார்கள் எல்லாம் எதையெல்லாம் நோக்கி நாம் பயணம் செய்ய வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அரசியலே ஆளுமை வேண்டும் வேண்டும் என்று நாம் அரசியல் அதிகாரத்தை அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்பதற்காக பல ஆண்டுகளாக நாம் பயணப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அப்படி பயணப்பட்டு சென்ற பொழுது கூட ஆட்சியிலே அதிகாரம் பங்கு கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் பயணப்படுகின்ற வேளையிலே தேர்தல் காலகட்டத்திலே நமக்காக ஒரு சீட்டுகளை ஒதுக்கினாலும் கூட எந்த தொகுதியிலே நாம் நிற்கின்றோமோ அந்த தொகுதி மக்கள் நம்மளை தேர்ந்தெடுப்பதற்கு சிரமப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். என்னை தேர்ந்தெடுத்தால் மக்களுக்கு விடுதலையை தவிர எனக்கு விடுதலை என்று நான் என்றுமே சொல்லுவது கிடையாது. இருக்கு வரை மக்களுக்கே பாடுபடுவேன் என்று சபதமிட்டுத்தானே இந்த பகுதியிலே தன்னுடைய மக்களுக்காக நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையை உணர்ந்துதான் அரசியலே நாம் பங்கு கொள்வோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம என்ன பண்ண போறோங்கிறது எல்லாருடைய கேள்வி. யாரோடு பயணிக்க போகிறோம் என்ற எண்ணங்களும் மனதிலே இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல யாரோடு பயணிக்க வேண்டும், பயணிக்க கூடாது என்பதை உங்கள் வாயிலாக பொதுக்குழுவின் மூலமாகத்தான் நான் முடிவு எடுப்பேன் என்ற மகிழ்ச்சியான செய்தி நான் உங்களிடத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அரசியலிலே பலர் எடுப்பார்கள், தன்னிச்சையாக முடிவெடுப்பதாக இருப்பார்கள். அது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் உங்களில் ஒருவனாக நான் இருக்க போய்தான் மாநில செயற்குழு பொதுக்குழு கூட்டித்தான் முடிவெடுப்பேன் என்ற நல்ல செய்தி அந்த நேரத்திலே சொல்லிக் கொள்கிறேன்.
இந்த சமத்துவத்திற்கான பாதையை உருவாக்கும் பொழுதுதான் பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். எங்கு பார்த்தாலும் எஸ்சி எஸ்சி என்று சொல்லி நம்மளை இழிவுபடுத்துகின்றவர்களை எல்லாம் நாங்களும் மனிதன் தானா, எதற்காகடா எங்களை எல்லாம் இழிவுபடுத்துகிறார் என்று சொல்வதை கூடாது என்பதற்காக பட்டியலினத்திலிருந்து வெளியே செல்ல வேண்டும் என்று சொல்லி சுமார் நாற்பத்தைந்து ஆண்டுகளாக நான் போராடி கொண்டிருக்கின்றவன். எவ்வளவு பின்தங்கி இருக்கின்றார்கள் என்ற கணக்கீடு செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு ஜாதி வாரிய கணக்கெடுத்தால் மட்டுமே அவர்களுக்கு சலுகைகள் பெறுவதற்காக கண்டிப்பாக நமக்கு அவசியம் ஜாதி வாரி கணக்கெடுப்பு. ஜாதி வாரி கணக்கெடுத்து மக்கள் தொகை எவ்வளவு என்று நிர்ணயம் செய்தால் மட்டும்தான் இவ்வளவு மக்களுக்கு இதை செய்ய முடியும் என்ற ஒரு நல்ல செய்தியை சொல்ல முடியும். அதற்காக மத்திய அரசை மாநில அரசு நிர்பந்தம் செய்கிறது தவறல்லவா? மத்திய அரசிடம் நீங்கள் நிர்பந்தம் செய்ய வேண்டாமா? ஆளுங்கட்சியினர் அனைத்து கட்சிகளையும் கூட்டி அழைத்து ஜாதிவாரி கணக்கெடுத்து மாநில அரசு எடுக்கிறது. மாநில அரசு எடுக்கின்ற கணக்கை மத்திய அரசுக்கு நாம் எல்லாம் கொண்டு செல்லுவோம். அனைவரும் ஒன்றாக சேர்ந்து போராட வைப்போம் என்று சொன்னால் கிடைக்குமா கிடைக்காதா? எதற்காக நீங்கள் நழுவி விடுகின்றீர்கள்? நான் ஆட்சியாளரை சொல்லுகின்றேன். எடுத்தால் வேண்டாம் என்று தன்னுடைய மக்கள் சொல்லுவார்களா? பிற சமுதாயத்துக்காரர்கள் சொல்லுவார்களா? ஆக ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு நமக்கு தேவை. இதை நம்முடைய மாநில முதலமைச்சர் அவர்கள் கணக்கெட கணக்கிடப்பட வேண்டும் என்று வற்புறுத்தி இந்த மாநில செயற்குழு கேட்டுக்கொள்கிறது. அதே மாதிரி மும்மொழி கொள்கை இன்னைக்கு தமிழ்நாடு அரசு தப்பா சொல்லிக்கிட்டு இருக்கு. மத்திய அரசு கொண்டு வருகின்ற நல்ல திட்டங்களை எப்பொழுதுமே ஒரு அரசு, ஆளுகின்ற அரசு தப்பா தான் சொல்லுவாங்க. மும்மொழிகளை கொள்கை என்றால் என்னன்னு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. மூன்று மொழிகளை கண்டிப்பாக அரசு பள்ளியிலிருந்து ஆரம்ப கல்வியிலிருந்து கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி மத்திய அரசு நிர்பந்தம் செய்யவில்லை, படிக்க சொல்கின்றார்கள். நீங்கள் படியுங்கள் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் ஆளுங்கட்சியினர் என்ன சொல்லுகின்றார்கள் தெரியுமா? இந்தியை திணிக்கிறார்கள். இப்படிதான் எங்களை இந்தி படிக்க முடியாம நாத்துல போய் நாம் வர்ற பாடு, ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் கூட்டிட்டு போய் யாரேன்னா என்னன்னு தெரியாது, அவன் திட்டுறானா பேசுறானா வான்னு சொல்றானா கூட தெரியாது. இப்படி படிக்காத முட்டாளாகி போய் தென் வடக்க போய் நிக்கிறத விட நீங்க படிச்சுட்டு வாங்கன்னு சொன்னது தவறா?
இந்த முன்மொழி கொள்கையை ஆதரிக்கணுமா வேண்டாமா? அதற்காக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் எல்லோரும் படிக்க வேண்டும் என்று சொல்லுகிறது, படிங்கள் என்று சொல்லுகிறது. இந்தியாவிலே இருக்கின்ற மாநிலத்திலே ஏதாவது ஒரு மொழியை எடுத்து படியுங்கள், அது உங்களுக்கு சால சிறந்தது என்று சொல்லுகின்றார்கள். இன்னொன்னு சொல்றேன் கேளுங்க, மீனவர் பாதுகாப்பு உங்களுக்கு தெரியும் தானே? மீனவருக்கு பாதுகாப்பு எங்கேயா கொடுக்குறாங்களா? கடலுக்கு போயிட்டு திருப்பி வரான்னா அவன் எப்படி வருவான்னு கூட தெரியல. எத்தனை பேர் செத்து இருக்காங்க, எத்தனை பேர் இலங்கை சிறையில் இருக்கிறாங்க. அவர் சிறைக்கு போன உடனே இங்க இருந்து முதலமைச்சர் லெட்டர் போடுவார், எங்களது மீனவர்களை எல்லாம் கைது செய்து விட்டார்கள், மத்திய அரசை விடுதலை செய். இது ஒரு வரையறுக்கப்பட வேண்டிய ஒரு சட்டம். இது மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி இருவரும் சேர் ஒரு திட்டம் போட்டு தமிழக எல்லையிலிருந்து இலங்கையினுடைய எல்லைக்கு தவறி சென்று விட்டால் அது வரையறுக்கப்படக்கூடிய எல்லையை சரியா செய்தால் இந்த நிலை ஏற்படாது. மீனவருடைய பாதுகாப்பு துரிதமாக செயல்படும். சரி, தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்காவது நிறைவேற்றிருக்காங்களா? ஒழுங்கா? எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளை, எங்கு பார்த்தாலும் சீரழிவுகள், எங்கு பார்த்தாலும் மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்று பார்ப்பீர்கள். தென் மாவட்டத்திலே கலவரம் என்று சொல்லுகின்றார்களே, தமிழகம் முழுவதும் கொலை கழகங்களாக இருப்பது உங்களுடைய ஆட்சியிலே தானே. எத்தனை கொலை, எத்தனை கொள்ளை, வரலாற்று சுவடுகள் எழுதுவது போன்று பத்திரிகை செய்திகள் எழுதி கொண்டிருக்கின்றார்கள். இது எதனால் ஏற்படுகிறது? போதையினால் ஏற்படுகிறது, கஞ்சாவினால் ஏற்படுகிறது. அந்த கஞ்சாக்காரனை ஒரு மூணு கிலோ பிடிக்கிறான், அஞ்சு கிலோ. கடந்த வாரத்துல கூட ஒரு அஞ்சு கிலோ பிடிச்சதாக பத்திரிகை செய்தியில பார்த்தேன். வித்தவனை பிடிக்கிறான், அங்கிருந்து மொத்தம் கொண்டு இறக்குறவன விட்டுறான். யார் யா செய்யறது? அவனை தானே நீ கைது பண்ணணும். விக்கிறவன் அன்னைக்கு அஞ்சு பத்து கிடைக்குமான்னு சொல்லி வித்துக்கிட்டு அலையிறான். மூலமாக இருந்து அங்கிருந்து கொண்டு வருகிறது எங்கிருந்து விளையுது? அங்கிருந்து மொத்தமா ஏற்றுமதி செய்தவன் யாரு? அவன்லாம் நீங்க பிடிக்கணும் காவல்துறை. அதை வீட்டுல வீட்டுல படுத்திருக்கவனை கொண்டு போய் நீ கஞ்சா வித்திருக்காவா? இப்போ புதுசா ஒரு கொள்கை வச்சிருக்காங்க காவல்துறை எல்லாம். ஒவ்வொரு ஸ்டேஷன்லயும் அஞ்சு கிலோ பத்து கிலோ கஞ்சா ஸ்டாக்ல இருக்கும். தெரியுமா தெரியாதா? தெரியும்ல உங்களுக்கு? அஞ்சு கிலோ பத்து கிலோ காவல்துறையில இருக்கும். உடனே யாராவது ஒருத்தன் கட்சிக்கார வேண்டாம்னு வச்சுக்காங்க, அங்க இருக்க அங்க இருக்க மாவட்ட செயலாளருக்கோ மந்திரிக்கோ வேண்டாம்னு சொல்லிங்க, அப்படியே கூப்பிடுவான், சூப்பரண்ட கூப்பிடுவான். கூப்பிட்டு இன்னார பிடிச்சு உள்ள போட்டுட்டு ஒரு மூணு கிலோ கஞ்சா கேஸ்ல உள்ள போடு. நடக்குதா இல்லையா? தமிழ்நாட்டுல நடக்கலையா இல்லைன்னு முதலமைச்சர் சொல்லுவாரா? இல்ல மந்திரிகள் சொல்லுவாங்களா? இல்ல காவல்துறை சொல்லுவாங்களா? ஏற்கனவே கடந்த ஆட்சியில நடந்திருக்கா இல்லையா? அந்த அம்மா இருக்கும்போது நிறைய பேரை கஞ்சா கேஸ் சட்டம் இருக்கா?
கோயம்புத்தூர்ல கொலை பண்ணா சொல்லி பொய் வழக்கு போட்டு இல்ல சண்டால போயிடலா, எட்டு வருஷம் சிறையிலே வச்சு தொலைச்சிக்கல. நீதித்துறை ஒரு நீதித்துறை உள்ள போன்ட்டான், இன்னொருத்துறை நீதி போன்ட்டான், இன்னொரு நீதித்துறை வெளியில போங்க. என்னடா நீங்க நீதி? சட்டம் படித்தவர்கள் தானே நீங்கள், சட்டம் எல்லாருக்கும் ஒன்றுதானே, நீதி எங்கே இல்ல? இன்னைக்கு வழக்கறிஞர்களுடைய நிலை என்ன உங்களுக்கு தெரியும்ல? வழக்கறிஞர்கள் எவனுமே கோர்ட்டுக்கு போறது இல்லை, மேக்சிமம் பஞ்சாயத்து பண்ண ஆரம்பிச்சான். இப்போ நீ பாத்திருக்கீங்களா? எல்லாம் லா படிச்சுட்டு போறவங்க மேக்சிமம் அம்மா கூட கொஞ்சம் வருத்தப்பட்டாலும் பட்டு போட்டோம், நிறைய பேர் கோர்ட்டு போட்டு அலைகிறான். என்னன்னு கேட்டா நான் அங்க எல்எல்பி படிச்சேங்கிறான், இங்க ஆந்திராவில படிச்சேன், கர்நாடகா, தமிழ்நாட்டுல ஒரு வேலும் படிக்கல. ஏன்னா அங்கதான் பார்த்து எழுத முடியும்னு நினைக்கிறேன். நான் கூட சட்டத்துக்கு படிக்க போனேன், நான் இன்டர்வியூலாம் போனேன், கேட்டு பாருங்க பொதுச் செயலாளர்கிட்ட. எக்ஸாம் எழுத போன ஒரு ரெண்டு மார்க்ல போயிருச்சு. இல்லாட்டா இன்னைக்கு சீனியர் கவுன்சில் நான் தான். ஆமா, ஆனா நான் கோர்ட்ல போய் நின்னா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாரு. ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் நான் முன்னால் நின்றுப்பேன். அப்ப நான் ஏழை எளிய மக்களுக்கு நான் உதவி பண்ணேன்னு சொன்னா இதை வக்கீல் பூரா என்னை எதிர்த்திருப்பான், இல்ல சஸ்பெண்ட் டிஸ்மிஸ் பண்ணிருப்பான். இதான் நடந்து. அதனால தான் ஆண்டம் பார்த்து நீ அதுக்கு வேண்டாம், இந்த மக்களுக்கு போய் சேவை செய்யணும்னு சொல்லி என்னை அனுப்பிச்சு விட்டாப்ல. சட்டத்தை படிச்சது போதும், ஆனா எனக்கு சட்டம் தெரியும், எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவம், பிடிச்சி பிடிச்சி உள்ள போட்டனால தெரிஞ்சுக்கிட்டேன். இதுதான் உண்மை. நான் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இன்னும் பேசிக்கிட்டே தான் இருப்பேன். இன்னைக்கு தமிழறிஞர்கள்லாம் நாட்டுல நிறைய பேர் இருக்காங்க. தமிழறிஞர்களுடைய நல்ல பாவம் தாய்மார்கள்லாம் அசந்து போனாங்க. இன்னைக்கு நிறைய லெவல்ல நான் மாநாடு இப்ப இன்னொன்னு ஒரு நல்ல செய்தி சொல்ல போறேன், இருங்க கவலைப்படாங்க, ஒரு நல்ல செய்திலாம் இருக்கு. இன்னைக்கு சித்தார்களை நல்லா படிக்க வைங்க, குழந்தைங்கள தாய்மார்கள் தயவு செய்து நல்லா படிக்க வைங்க. நான் முத முத கிராமங்களுக்கு பயணம் செய்யும் பொழுது நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நான் சொல்றேன், நிறைய பேர் பிறந்திருக்க மாட்டேன், அது வேற. நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் பயணம் செல்லும் போது எல்லா கிராமங்களில் பார்த்துட்டு இனி வேடிக்கை பாருவா வருவாங்க. நான் வேடிக்கை பொருளா நிற்பேன். பூரா மொட்டை குண்டியா மூக்க ஒழிச்சுக்கிட்டு தான் வந்து நிற்கும் குழந்தைகள்லாம். பூரா பூரா ஒரு வீட்டுக்கு நாலஞ்சு பத்து போட்டு பாடுவோம். பூரா வந்து மொட்டை குண்டியா வந்துட்டு இப்படி நிற்கும், வழக்கா வழக்கா வழக்கான்னுட்டு இருக்கும் நம்ம கிராமத்துல. அப்ப நான் சொன்னேன், எல்லாருக்கும் ட்ரெஸ்ஸை போட்டு தான் அடுத்த ட்ரிப் வருவேன், சட்டை போட்டு தான் அந்த கூட்டத்துக்கு வர சொல்லணும்னு சொல்லி தாய்மாட்ட அன்பா கேட்டேன். சட்டை போட்டு கொண்டு வந்து கூட்டத்துல விடுவாங்க. அடுத்த கூட்டத்துக்கு போகும்போது அவங்க எல்லாம் முன்னால கொண்டு குழந்தையில காட்டுவாங்க, நாங்க சட்டை போட்டு கொண்டு வந்திருக்கோமே, சட்டை போட்டு கொண்டு வந்திருக்கோமேன்னு சொல்லி. அந்த குழந்தை சொல்லுங்க. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், படிக்க சொல்லுங்கன்னு சொன்னேன். நிறைய படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. படித்து பெரிய பட்டாதிரிகள் ஆயிட்டாங்க, நிறைய ஐஏபி ஐபிஎஸ் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் சொல்றேன், எப்படி வளர்க்கின்றீர்களோ அப்படி அந்த குழந்தை வளரும். அந்த குழந்தைகளை பராமரிக்கக்கூடியது தாய்மார்களுடைய கடமை. இந்த பிள்ளை பெத்து போட்டு அவன் பாட்டில் ஓடி போயிடுவான், வளர்க்கறது உங்களுடைய கடமை தானே. அதை சீராட்டி பாராட்டி எப்படி வளர்க்கின்றீர்களோ அந்த உயர்வாக வளர்ப்பதற்கு நீங்கள் முற்பட வேண்டும் என்று சொன்னால் சித்தார்களை கல்வியிலே பயிலுவதற்கு நீங்கள் முற்பட வேண்டும். படிக்க வைங்கன்னு சொல்றேன், வேற ஒண்ணும் சொல்றேன். உங்களோட வழக்கமா படிக்க வைங்கன்னு சொல்றேன்.
படித்தால் பகுத்தறிவு, படிக்காவிட்டால் முட்டாள் அறிவு. பகுத்தறிவு வரணும்னா படிக்க வைங்க. இதைத்தான் எல்லாருக்கும் எல்லா கிராமத்துக்கும் இதை நீங்களும் சொல்லணும். எல்லா கிராமத்துக்கும் இந்த இங்க இருக்கிற நிர்வாகிகள் எல்லாம் போய் சொல்லி படிக்க வைக்கணும். கிராமம் படிக்காத கிராமமே இருக்கக்கூடாது. இதுல ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, எல்லாரும் ஒன்றுதான். படிக்க சொல்லுங்க, படிக்க சொல்லுங்க. படிக்க சொல்லி குடிக்க சொல்லிதாங்க. அப்பன் குடிகாரனா இருந்தா போய் பிராண்டி வாங்கிட்டேன்னு சொல்லி தாய் சொல்லக்கூடாது, தகப்பன்னு சொல்லக்கூடாது. அந்த குழந்தை தன்னால கொஞ்சம் குடிச்சு பார்ப்போம்னு குடிச்சு பார்க்கும். இந்த இழிநிலை எல்லாம் அருவருக்கப்பட வேண்டிய நிலை. ஆகவே குழந்தை செல்வங்களை, சித்தார்களை படிக்க வைத்து நல்ல அறிவுள்ளாக வளர்க்க வேண்டும் என்பதை நான் நல்ல நேரத்தில் நான் ரொம்ப நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன், பரவாயில்ல. இன்னைக்கு இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்கெல்லாம் சொல்றேன். இருபத்தி ஐந்தாவது ஆண்டு வெள்ளி விழா, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய இருபத்தி ஐந்தாவது ஆண்டு வெள்ளி விழா. வேணுமா வேண்டாமா? இடம் எங்க தெரியுமா? எங்க வைக்கலாம்? மாநாடு பேரை சொல்லியது அப்புறம் சொல்லுங்க. சமூக சமத்துவ மாநாடு, சமூக சமத்துவ மாநாடு, ஜாதி மத பேதம் நடத்துகின்ற மாநாடு. நல்ல ஞாபகம் வச்சுக்க. இருபத்தி ஐந்தாவது வெள்ளி விழா திண்டுக்கல்ல வைக்க போறேன். ஏன் அப்படி சொல்லுன்னு சொன்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதல் முதல் மாநாடு திண்டுக்கல்ல, ஞாபகம் இருக்கா? பெரிய மாநாடு நடத்துறாரு, அதுல அவர் வெற்றி பெற்றாரு. அதே மாதிரி தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு சென்டிமெண்டாவே பார்ப்பேன். எல்லாத்தையும் மதுரையில போட்டாச்சு, திருச்சியில போட்டாச்சு, தஞ்சாவூர்ல போட்டாச்சு, அப்புறம் திருவாரூர்ல போட்டாச்சு, கோயம்புத்தூர்ல போட்டாச்சு, ராம்நாட்ல போட்டாச்சு. திண்டுக்கல்ல யாருமே நம்ம போடவே இல்லை. அதனால இந்த முறை திண்டுக்கல்ல மாநாடு ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி எழுதி வச்சுக்க. ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி திண்டுக்கல்ல மாநாடு. சிறப்பா மாநில மாநாடு நடத்தணும். இங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேல வந்திருக்கீங்க. ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் பேர் வரணும். இப்பவே தயாராகிக்காங்க. தயாராகிருக்கா ஆக மாட்டேலாம்? எல்லா மாவட்டங்கள்லாம் ரெடி ஆகிக்காங்க, மாநில பொறுப்பாளர் ரெடி ஆகிக்காங்க. மாநாடுக்கு போய் தயாராகிட்டீங்களா இல்லையா? நாளை காலையில எல்லாத்தையும் அழிச்சிட்டு எழுதி போட ஆரம்பிச்சிருங்க. எழுதி பண்ண வேண்டாமா? கொடி தானே நீ ஒரு பறக்க விட மாட்டேன். கொடியை மட்டும் தானே புடுங்கி போடுவேன், செவுத்த புடுங்கி போட முடியாதுல்ல. எழுதி செவுத்துல எல்லாத்தையும் எல்லா பிரச்சாரம் இருக்கணும். மெயினா பிரச்சாரம் தான் மெயின். அட்வர்டைஸ்மெண்ட் அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாரும் பண்ணுங்க. பண்ண ஆரம்பிச்சிருவீங்களா? எல்லாம் ஆரம்பிச்சு தேர்தல் வருது, சீரடணும் சிறப்படணும், சமத்துவ மாநாடு போட போறோம், எல்லாரையும் அழைக்க போறேன். யார் யார் வர்றாங்கிறத நாங்க நிச்சயமா ஒரு கூட்டத்தை போட்டு நிச்சயமா திட்டம் போட்டு அருமையான மாநாட்டுக்கு எல்லா தலைவர்களும் அழைக்கிறதாக போச்சு எல்லாமே ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. எல்லாரும் வேண்டாம் வேண்டாமா? மாநாட்டுல வச்சு பேசவும் செய்வேன், திட்டமும் செய்வேன். அவங்க கேட்டு போட்டுமே பெண்ணை கெட்டு போச்சு. அதான் உண்மை. நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்க இருப்பாங்க. அவங்களா புத்தி போய் சொல்லுவாங்களா, ஐயா இப்ப கரெக்டாக பேசுறேன் சொல்லட்டுமே. அதனால எல்லாரும் அழைக்க போற எல்லா தலைவரும் வருவாங்க. அதுக்கு இன்றிலிருந்தே உங்களுடைய பயணத்தை நீங்க தொடரணும், என்னுடைய பயணத்தை நான் தொடர்றேன். உங்களில் ஒருவன் நான், அதை மட்டும் மனசுல வச்சுக்க. உங்களில் ஒருவன் நான். எதற்கும் அஞ்சாமல் வாழுகின்ற நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து சிறப்பாக நடத்துவதற்கு, வெள்ளி விழா ஆண்டை நடத்துவதற்கு அனைவரும் முற்பட வேண்டும். நேரமும் காலமும் கருதி எல்லோரும் வெளியூர்ல இருந்து வந்திருக்கீங்க. இவ்வளவு நேரம் அமைதி காத்து பொதுக்குழு மெம்பர்கள், மீண்டும் மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், மண்டல செயலாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள் எல்லோருக்கும், ஒட்டு கேட்டவர்கள், ஒட்டு கேட்காதவர்கள், காவல்துறை எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி மீண்டும் சந்திக்கும் இந்த இடம் திண்டுக்கல் மாநாடு. நாளிலிருந்து எழுதப்பட வேண்டிய இடம். ஒரு இடத்துல கூட சவுத்துல கூட இடம் கூடாது. கேட்டா சொல்லு, மாநாடு முடிக்க வரைக்கும் எவனும் வந்துடாத, சரியா இருக்கான்னு சொல்லி வான் பண்ணிரு, பரவாயில்ல, தப்பே இல்லை. அதனால நீங்க எல்லாரும் பயணத்தை தொடரவும். அனைவருக்கும் சாப்பாடு ஏற்பாடு பண்ணிருக்கேன், எது எங்களால் முடிஞ்சது. எல்லாரும் வயரா வயிறு புடைக்க தின்று எல்லாரும் மகிழ்ச்சியோடு எப்படி வந்தீர்களோ அது போல மகிழ்ச்சியோடு அமைதியாக சென்று தலைமைக்கு உங்களுடைய பதிவை செலுத்தும்படி அன்போடு கேட்டு உங்கள் அனைவரிடம் விடைபெறுகிறேன். அஞ்சாதீர் யாரிடமும் ஆள வேண்டும் மனமையால், துஞ்சாதீர் யாரும் துணை வேண்டும் கெஞ்ச வேண்டாம். வாழ்க மக்கள், வளர்க தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Milky Mist, sweet and condensed milk.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.